ஐயா வணக்கம். இன்றைக்கி நம்ம பஸ் சிமுலேட்டர் இந்தோனேஷியா கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். பார்ட் 1 பார்ட் 2 பார்க்கலன்னா கார்டில் கொடுத்துறேன், பார்த்துருங்க. சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம அவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. அதுக்குதான் அவங்களே இருக்கிறாங்களே. நீங்க நீங்களாவே வாங்க. யாரோட அடையாளத்தையும் நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களோட அடையாளத்தையும் இந்த உலகத்துக்கு நீங்க.
மக்களே, போன பாட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை தான் வாங்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த வாட்டி பஸ்ஸே வாங்கிட்டோம். காட்டுப்பூச்சி ட்ராவல்ஸ், அதாவது மனிதர்களை கடிக்கும் ட்ராவல்ஸ். ஏங்க அங்கே பாருங்க, ஏதோ கூட்டமாக நிற்கிறாங்க. வாங்க போய் என்ன பேசுகிறானுங்க கேட்போம்.
தலைவரே, இங்கே காட்டுப்பூச்சி பஸ் எப்போ வரும் தலைவரே?
ஏங்க எல்லாரும் நம்ம பஸ்ஸுக்கு தான் வெயிட்டிங் போல. அங்கே பாருங்க, அங்கே ஏதோ பேசுகிறாங்க. அங்கே போய் என்னன்னு கேட்போம்.
சார், இங்கே காட்டுப்பூச்சி ட்ராவல்ஸ் எப்போ வரும் சார்?
ஏங்க யாரும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இன்னும் 7:30 ஸ்டார்ட் ஆகல. 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா வண்டி தானாக வந்துடும். ஏங்க எல்லாரும் நம்ம பஸ்ஸுக்கு தான் வெயிட்டிங்க. சரி வாங்க போய் நம்ம பஸ்ஸை எடுப்போம். ஏங்க எல்லாரும் பொறுமையாக இருங்க. இது காட்டுப்பூச்சி டிராவல்ஸ், அதாவது மனிதர்களை கடிக்கும் டிராவல்ஸ்.
ஏய், எல்லாரும் சீக்கிரம் ஏறுங்கடா.
சீக்கிரம் ஏறுங்கப்பா.
தலைவரே, சீக்கிரம் ஏறுங்க தலைவரே.
ஏங்க யாரும் அடிச்சுக்காதீங்க, பஸ்ஸு நிற்கும், நீங்கள் பொறுமையாக ஏறுங்க. ஏங்க இப்போ நான் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேசஞ்சர் வச்சு ஓட்ட போகிறேன். இவங்கள நல்லபடியாக சேர்க்கணுன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இவங்கள நல்லபடியாக கொண்டு போய் அவங்கவுங்க ஊரில் சேர்க்க முடியும். இப்போ வாங்க பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளில போக போகிறோம். ஐயோ, ஏதோ ஒரு கம்பத்தில் முட்டிட்டேனே. ஏங்க நீங்கள் இன்னும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் முட்டிட்டேன். அதனால் இப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி இப்போ வாங்க நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம். மக்களே அங்கே பாருங்க, இந்த ஊரில் காந்தி தாத்தா சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, இந்த ஊரில் நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவரை மறக்காமல் இன்னும் சிலையாக வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம வாழ்த்தணும். சரி வாங்க நம்ம இப்போ ட்ராவலை கண்டினியூ பண்ணி போவோம். மக்களே இப்போ நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே போகுதுன்னு இன்னும் சொல்லவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்லிடுறேன். நம்ம பஸ் வந்து சென்னை டு திருநெல்வேலி தான் போய்கிட்டு இருக்கு மக்களே. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த வழியில தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடாக இருக்குது மக்களே. இப்போ தூரத்தில் ஒரு பஸ் போகுது பார்த்தீங்களா, அதை நான் ஓவர்டேக் பண்ணிட்டேன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். என்ன டீல் ஓகேவா மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை ஓவர்டேக் பண்ண போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா அந்த ராலி அந்த காரையும் ஓவர்டேக் பண்ணிட்டோம். இதுக்காகவே நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. மக்களே இப்போ நம்ம பஸ்ஸு பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் பர் ஹார் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கு மக்களே. நம்மளை விட வேகமாக இங்கே சைடில் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க மக்களே.
மக்களே, இப்போ தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டர்னிங் வந்து அந்த டர்னிங்கில் நம்ம திரும்ப போகிறோம். அதனால் எல்லாம் உள்ளே இருக்கவங்களாம் சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க.
தலைவர் மெதுவாக போங்க தலைவரை, விட்டுறாதீங்க தலைவரே. தலைவரை இப்போ தானே சொன்ன விட்டுறாதீங்கன்னு. தலைவர் உங்களுக்கு பஸ்ஸை ஓட்ட தெரியுமா தெரியாதா தலைவரே?
டேய், எனக்கு ஓட்ட தெரியும், நீ கம்முன்னு வாடா, இல்லைன்னா அப்படியே இறங்கி போடா ரோட்லேயே. டேய், எல்லாரும் உள்ள டிக்கெட் எடுத்துட்டீங்களாடா?
என்ன ஒரு சண்டியை காணோம். தலைவர் போகிற வழியில எடுத்துக்கலாம் தலைவரே.
நீங்க கூடிய சீக்கிரத்துமே எல்லாம் டிக்கெட் எடுத்துக்கோங்க.
தலைவர், டிக்கெட் ரேட் எவ்வளோ தலைவர்?
டிக்கெட் ரேட்டு ரொம்ப கம்மி தான், வெறும் 9,999 ரூபா மட்டும்தான்.
தலைவர், என்ன தலைவர் இவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்க?
ஏ, வரந்தா இருந்தா வாடா, இல்லைன்னா இறங்கி போடா. மக்களே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு பாட்டு போடுறேன், எல்லாரும் பாட்டு கேளுங்க மக்களே.
MCS Tamil BGM.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஸ்டாப்க்கு வந்திருக்கோம். சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், ரெஸ்ட் ரூம் போகிறவங்க போகலாம், இல்லை பஸ்லேயே உட்காந்துருக்கவங்க உட்காந்துருக்கலாம்.
தலைவரே பஸ்ஸை நிப்பாட்டுங்க தலைவரே, நான் ஏறவே இல்லை தலைவரே.
டேய், பின்னாடி ஒரு பஸ் வரும், அந்த பஸ்ஸில் வாடா. மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஸ்டாப்லேருந்து கிளம்பிட்டோம். பாட்டு பாடுறேன், பாட்டு கேளுங்க மக்களே.
ஏங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பஸ் ஸ்டாண்டை நெருங்க போகிறோம். இந்த சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். சைடில் எவனாவது வந்துடாதீங்கடா டே, பொறுமையாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பஸ் ஸ்டாண்ட் ஆள் ஏடா கூடமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, திருச்சி பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, அதனால தான் இப்படி எல்லாமே உடஞ்சி கிடக்குது. சரி மக்களே, இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. அது அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது KBS gaming.